ஒன்றிய பாஜக அரசாங்கம் வக்பு வாரிய திருத்த சட்டம் என்கிற சட்டத்தை திருத்தி ஒரு புதிய சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அதாவது சட்ட திருத்தம்ங்கிற பேர்ல சொன்னா கூட அதுல கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு இடங்கள்ல அந்த சட்டங்களை மாற்றியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை சாதாரணமாக ஒரு திருத்த சட்டம்னா ஒரு பகுதியை மாற்றுவாங்க, ரெண்டு பகுதியை மாற்றுவாங்க. இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு இடங்கள்ல பழைய சட்டத்தை மாற்றிருக்காங்க. ஒரு முப்பது முப்பத்தேழு இடங்கள் புதுசாக சேர்த்துருக்காங்க. சிலது வந்து ம சில வாக்கியங்களை மாற்றி கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு திருத்தங்களை அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை மாற்ற வேண்டிய, திருத்த வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்குன்னா, பாஜக அரசாங்கம் முஸ்லீம் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற ஒரு தாக்குதலினுடைய ஒரு பகுதியாக தான் இந்த திருத்த சட்டத்தை அவங்க வந்து நிறைவேற்றியிருக்காங்க. ஆகவே இன்னைக்கு ஏற்கனவே ஒன்றிய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தொடர்ந்து சிறுபான்மை மக்கள் மீது எத்தகைய தாக்குதலை நடத்திட்டு வராங்கிறது நல்லா தெரியும். பல மாநிலங்களில் போட்டிருக்க சட்டங்களை எல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமை என்பது இருக்கிறது. அதாவது ஒரு மாநில அரசு சட்டம் போட்டிருக்கு, ஒரு ஒருவர் மதம் மாறினால் அவர் கட்டாயமா மாற்றப்பட்டால் என்கிற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் வழங்கக்கூடிய அளவுக்கு சட்டம் திருத்தப்பட்டிருக்கு. இருபத்தோரு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் தாங்கள் விரும்புகிற யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என்பது இந்த நாட்டில் இருக்கிற சட்டம். அதுக்கு மரம் மாறி திருமணம் செஞ்சா அதுக்கு முதல்ல பெற்றோர்கிட்ட அனுமதி வாங்கணும், அப்புறம் அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும். அப்படிலாம் வாங்காம திருமணம் செய்து கொண்டால் அது சட்டவிரோதமான குற்றம்னு சொல்லி அதுக்கு ஒரு கடுமையான தண்டனையெல்லாம் போடக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டில் சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே பாபர் மசூதியை இடித்து அந்த இடத்துல அயோத்தியில கோயில் கட்டியிருக்கிற சம்பவங்கள்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி பல இடங்கள்ல பாபர் மசூதியை தொடர்ந்து பல இடங்கள்ல மசூதிக்கு கீழே வந்து ஏற்கனவே இந்து கோயில்கள் இருக்கு அல்லது இந்துனுடைய வழிபாட்டு நிலையங்கள் இருக்கு, அதை இடிச்சுட்டு தான் கட்டியிருக்காங்க. எனவே அதை ஆய்வு செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும்னு பல இடங்கள்ல வழக்கு போட்டு அந்த ஆய்வு பணிகளை மேற்கொள்வதன் மூலம் அந்த இடங்கள்ல இருக்கிற சிறுபான்மை வழிபாட்டு தலங்களை பூரா இடிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்றாங்க. நல்ல வேளை உச்சநீதிமன்றம் இப்ப அந்த வழக்குகள் தடை போட்டிருக்கிறதுனால அது விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நம்ம பழைய பாபர் மசூதியில தீர்ப்பு சொன்ன மாதிரி இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அநேகமா நாடு பூரா இருக்கிற எல்லா சிறுபான்மை தேவாலயங்களோ அல்லது வந்து முஸ்லீம் வழிபாட்டு தலங்களோ அது எல்லாத்து பேர்லையும் வழக்கு தொடுத்து எல்லாத்தையுமே சிக்கல் கொண்டு வந்து செய்கிறது. தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கு. எல்லா விதத்திலேயும் சிறுபான்மை மக்களை ஒரு வெறுப்பு அரசியல், சிறுபான்மை மக்கள் மீது ஒரு தாக்குதல், அவங்களுடைய உயிருக்கு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இந்த சூழ்நிலையில அதனுடைய ஒரு பகுதியா இன்னைக்கு இந்த அவங்களுடைய இஸ்லாமிய மதத்தினர் அவங்க உருவாக்கி வைத்திருக்கிற வக்பு சொத்துக்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறுத்து போக செய்வதன் மூலம் அந்த ஒட்டுமொத்தமான வக்பு சொத்துக்களையே இல்லாம ஆக்குவது அல்லது கைப்பற்றுவது, அதை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறவர்கள் எடுத்து அவங்க அவங்க அவங்களுக்கு உடைமையாக்குவது போன்ற மோசமான சரத்துக்கள் இதில் இருக்கு. அதாவது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஆன்மீக அடிப்படையில் அவங்க வந்து விரும்புகிற கோயிலுக்கு சா தெய்வத்துக்கு சொத்துக்களை எழுதி வைப்பது என்பது பல எல்லா மதங்களையும் இருக்கு. இப்போ இந்து மதத்தில் ஒருத்தர் விரும்புனா அந்த சா அவர் விரும்புகிற முருகன் கோயிலுக்கோ அல்லது வேற ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு நிலத்தை எழுதி வைக்க முடியும். இஸ்லாமியத்தின் மீது ஆன்மீகத்தில் அக்கறை கொண்டவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் ஒரு வக்பு ப்ராப்பர்ட்டி என்பதை ஒன்று உருவாக்கி கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் வக்பு சொத்து, வக்புன்னு சொல்றாங்க. அது ஆன்மீக இறை பணிக்காக அந்த சொத்தை ஒப்படைக்கிறாங்க. அதை யாரும் அனுபவிக்க முடியாது, அதை எடுக்க முடியாது, விற்க முடியாது, அடமானம் வைக்க முடியாது, குத்தகைக்கு விட முடியாது. அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து என்கிற அடிப்படையில் தான் அதை வந்து ஒப்படைக்கிறாங்க. இது காலங்காலமா இருந்துகிட்டு வர்ற ஒரு நடைமுறை. நிறைய இடங்கள்ல கோயில் இருக்குது, நிறைய இடங்கள்ல தர்கா இருக்குது, நிறைய இடங்கள்ல மருத்துவமனை இருக்குது, நிறைய இடங்கள்ல பள்ளிக்கூட மதரசாக்கள் இருக்குது, ஏராளமான இப்படியான சொத்துக்கள்லாம் மருத்துவமனைகள் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கு. இப்போ திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு சட்டத்தை வந்து இவங்க கிட்டத்தட்ட எண்ணூத்தி அறுபதுல பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கிற போது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல இந்த வக்பு சொத்துக்களை முறைப்படுத்த வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அதையெல்லாம் நாடு விடுதலை அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியா பூரா இருக்கிற எல்லாத்தையும் சட்டத்தையெல்லாம் மாற்றி ஒரே சட்டமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பல நேரங்கள்ல அது மேலும் மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, அதுல பல அம்சங்களை திருத்த வேண்டிய அம்சம் இருக்கிறதுனால பல முறை அந்த சட்டம் திருத்தப்பட்டு ஐம்பத்தி ஆறுல திருத்திருக்காங்க, அறுபத்தி ரெண்டுல திருத்திருக்காங்க, அறுபத்தி ஆறுல திருத்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல திருத்திருக்காங்க. இறுதியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அதுவும் குறிப்பா தொண்ணூத்தி ஒண்ணுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு அதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு தொண்ணூத்தி மூணாவது சட்டம் ஒரு வலிமையான சட்டமா கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. பிறகு அதுலேயும் சில திருத்தங்கள் தேவைப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிட்டத்தட்ட இந்த சொத்துக்களை முழுக்க பராமரிக்கிறது, அது எதுவும் சேதாரமாகும் இல்லாமல் தடுப்பதற்கான ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் என்பது இருக்கு. அதுல ஏதாவது குறை இருக்குன்னா அது திருத்தத்துல கூட தப்பு இல்லை. ஆனா இவ்வளவு தூரம் நீண்ட வரலாறு படுத்தி அந்த சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கங்கள் மொத்தமும் சிதைக்கிற அளவுக்கு ஒரு நூத்தி பதினஞ்சு நூத்தி பதினேழு திருத்தங்களை பூர்த்தி அந்த சட்டத்தை கொண்டு வருதுங்கிறதா ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஒட்டுமொத்தமா அந்த சட்டத்தை பூரா திருத்தங்களை பூரா படிச்சு பார்த்தா அநேகமா வக்பு சொத்து என்கிற சொத்தே வந்து நாளைக்கு இல்லாத போகிற ஆபத்து என்பதுதான் இருக்கு. உதாரணமா ஒரு ஒண்ணு சொல்றாங்க, ஒரு சொத்து வக்பு சொத்தா இல்லையா என்று தீர்மானிப்பது யாரு? ஏற்கனவே வந்து அந்த வக்புக்கு இருக்கக்கூடிய போர்டு அதை வந்து அவங்க தீர்மானிப்பாங்கன்னு இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, சம்பந்தப்பட்ட மாநில அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்மானிப்பாங்க. அப்போ ஒரு சொத்து வக்பு சொத்தா அல்லது அதுக்கு மேல கோர்ட்டு தீர்மானிக்க சொன்னா கூட பரவாயில்ல. மாவட்ட ஆட்சியர் ஒரு அரசாங்கத்துக்கும் ஒரு வக்பு சொத்துதா அப்படிங்கிறத பத்தி அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கும் அவங்களுக்கு வழக்கு வந்தா அரசு அதிகாரியா இருக்கிறவர் எப்படி வந்து அரசாங்கத்துக்கு விரோதமா தீர்மானிப்பாரு?
ரெண்டாவது, இப்ப என்ன சொல்றாங்க, ஒரு வக்பு சொத்து என்று பிரகடனப்படுத்தணும்னா பல மாதிரியா இருக்கு. அதுக்கு ஆவணங்கள் இல்லாத பல சொத்து இருக்கு, அனுபவத்தின் அடிப்படையில பல சொத்துகள் இருக்கு, வாக்குறுதி அடிப்படையில் சில சொத்துக்கள்லாம் இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வக்பு சொத்து என்று ஒன்றை டிக்ளேர் பண்ணோம்னா அதுக்கான ஆவணங்கள் இருந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட நானூறு வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால என்ன ஆவணத்தை போய் தேட முடியும்? உதாரணம் ஒரு புள்ளி விவரம், உத்தரப்பிரதேச மாநிலத்துல மொத்தம் இருக்கக்கூடிய வக்பு ப்ராப்பர்ட்டியினுடைய மொத்த எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம்னு சொல்றாங்க. இதுல ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் சொத்து அனுபவத்தின் அடிப்படையில தான் வந்து வக்பு ப்ராப்பர்ட்டியா இருக்கு. அப்படின்னா அது எந்த ரெக்கார்டும் கிடையாது. காலங்காலமா நூறு வருஷம், நூத்தம்பது வருஷம், இரநூறு வருஷமா, முந்நூறு வருஷமா இருக்கிற சொத்துக்கள் அதெல்லாம். அப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறு ஓராயிரம் சொத்து இல்லை, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் சொத்துக்கள் அனுபவத்தின் அடிப்படையில தான் வக்பு ப்ராப்பர்ட்டின்னு சொன்னா, இப்ப ஆவணங்களே இல்லாத சொத்துக்கள் பூரா வக்பு ப்ராப்ப சொத்தாக கருதப்படாது அப்படின்னு ஆக்கியாச்சுன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் சொத்துக்களும் வக்பு சொத்து கிடையாது, மீதி ஒரு ஒன்பதாயிரம் சொத்து தான் இருக்கு. அப்படின்னா ஒட்டுமொத்தமான அந்த வக்பு ப்ராப்பர்ட்டியே இன்னைக்கு வந்து கைப்பற்றக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைமை என்பது வக்பு ப்ராப்பர்ட்டியே இருக்காது. ஆவணங்கள் அடிப்படையில் தான் ஒரு வக்பு ப்ராப்பர்ட்டின்னு இருக்கணும்னு சொன்னா எந்த ஆவணங்களும் இருக்காது. இப்போ நான் என்ன கேட்குறேன், நிறைய இந்து கோயில்கள் இருக்கு, நிறைய வேற சில கோயில்கள் இருக்கு, எல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். அதுக்கு என்ன பத்திரம் இருக்கு, என்ன டாக்குமெண்ட் இருக்கு, என்ன எந்த ரிஜிஸ்டர்? பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகுதான் ஆவணங்கள் உருவாக்குற நடைமுறையே நம்ம நாட்டில் வந்தது, சர்வேயே அப்பதான் வந்தது. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க வந்து ஆவணங்கள் இல்லாட்டினா அந்த சொத்துக்கள் பூரா செல்லாதுன்னு சொன்னா கிட்டத்தட்ட வக்பு சொத்துன்னு சொல்லக்கூடிய பல்லாயிரக்கணக்கான சொத்துக்களை யார் யார் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க சொத்தை அதை மாற்றக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கும். ஒட்டுமொத்தமான அந்த வக்பு ப்ராப்பர்ட்டிங்கிறதே வக்பு சொத்து என்பதை அழிக்கிற நிலைமை என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த வக்பு போர்டு இருந்தது, அதுக்கு வக்பு போர்டுக்கு மேல ஒரு ட்ரிபியூனல் இருந்தது, அதுதான் தீர்மானிக்கணும்னு இருந்தது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, வக்பு போர்டு வக்பு போர்டுக்கு இருக்கிற அதிகாரத்தை எடுத்துட்டீங்க, ட்ரிபியூனல்ங்கிறது இல்லைன்னு சொல்லிட்டீங்க, எல்லாமே மாவட்ட ஆட்சித்தலைவரில் ஒப்படைச்சிட்டீங்க. அப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒப்படைச்சிட்டீங்கன்னா அரசாங்கமே நேரடியா அதை கையகப்படுத்துறதுங்கிற மாதிரி தானே வரும். அது அது இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய சொத்துக்களை தாங்கள் கட்டுப்படுத்தி கொள்வதற்கான அந்த உரிமை என்ன இருக்கு? இது அரசியல் சாசனத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது பிரிவுக்கு விரோதமானது என்று சட்ட நிபுணர்கள் சொல்றாங்க. அரசியல் சட்டத்தை இருபத்தி ஐந்தாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மத நம்பிக்கை உள்ளவர்களும் தங்களுடைய மத வழிப வழிபடுவதற்கு, அதை பிரச்சாரம் பண்றதுக்கு, அது சொத்து உருவாக்கி கொள்வதற்கு, அது பாதுகாத்து வந்து கொள்வதற்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு என்று இருபத்தைந்தாவது பிரிவில் அரசியல் சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க அந்த சொத்தெல்லாம் அவங்க வச்சிருந்த சொத்துக்கள்லாம் கவர்மெண்ட் தான் கேரண்டியா இருக்கணும், அல்லது அதிகாரிகள் தான் பொறுப்பா இருப்பாங்கன்னா அப்ப அவங்களுடைய உரிமையை நேரடியாக பறிக்கிற மாதிரி தானே ஆகும் அது.
ஏன் அதுல போய் அதை தலையிடணும்? இவ்வளோ நாளா இல்லாத அதுல போய் தலையிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு. அதுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா அந்த வக்பு போர்டு அதுதான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுது, அதை வந்து ப பராமரிக்கிறாங்க. இப்ப அதுல வந்து இஸ்லாமியர்கள் தான் இதுவரைக்கும் எல்லா மதத்திலேயும் இந்து என்டோமெண்ட் இருக்கு, அறக்கட்டளை இருக்குன்னா அதுல இந்துக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. கிறிஸ்துவர்களுக்கான ஒரு சொத்து பராமரிக்குன்னா அது கிறிஸ்துவர்கள் தான் இருப்பாங்க. பௌத்தர்கள்னா சீக்கியர்னா அவங்க தான் இருப்பாங்க. இப்பதான் முதன் முறையா நீங்க என்ன அந்த இந்து அந்த இஸ்லாமிய அந்த போர்டுல இதர மதத்தை சார்ந்தவர்களை கொண்டு போய் நாங்க நாமினேட் பண்ணலாம்னு சொல்றோம். என்ன அவசியம் இருக்கு அதுல? உச்சநீதிமன்றத்துல ரொம்ப கடுமையா கேட்கறாங்க. அப்படின்னா நீங்க வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி அறக்கட்டளை போய் இஸ்லாமியர்களை நியமிக்கலாம்னு கேட்கறாங்க. உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி நூத்துக்கு நூறு நியாயமானது. அப்போ அதாவது இதுவரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகளே இருக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த அந்த நிறுவனத்தை பராமரிப்பது என்பது அந்த மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் செய்யணும் என்று உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்திருக்கிற போது, இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை பராமரிக்கிற அந்த வக்ஃப் போர்டில் வந்து இதர மதத்தை சார்ந்தவர்களை நீங்க போய் நாமினேட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா நீங்க வந்து அதை சீர்குலைப்பதற்கான ஒரு முயற்சி தானே. அது ரெண்டாவது, வக்பு சொத்தா அறிவிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தா நிறைய அதுல இது இருக்கு. யார் வேணாலும் வக்பு சொத்தை அறிவிக்கலாம், இஸ்லாமியர்கள் தான் அறிவிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஒரு ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில, ஒரு நல்ல நல்லெண்ண அடிப்படையில இதர மதத்தை சார்ந்தவர்கள் கூட அந்த அந்த வக்பு சொத்தை வந்து கொடுக்கலாம். ஒரு ஊர்ல பள்ளிவாசல் கட்ட இடம் இல்லை, பள்ளிக்கூடம் கட்ட இடம் இல்லை, மதரசா கட்ட இடம் இல்லை, அந்த ஊர்ல இருக்கிற யாரோ ஒரு பெரிய மனுஷன் விரும்பி அவர் வந்து ஒரு வக்பு ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று கொடுக்கலாம். ஆனா இப்ப என்ன கொண்டு வரீங்கன்னா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றி இருக்கிற ஒருவரால் தான் வக்பு சொத்தையே கொடுக்க முடியும். அப்படின்னா முதல் பாயிண்ட், நீங்க இதர மதத்தை சார்ந்தவர்கள் வக்பு ப்ராப்பர்ட்டி கொடுக்குற அந்த உரிமையை ரத்து பண்ணிடுறீங்க. ஆகவே இதர மதத்தை சார்ந்தவங்களும் கொடுக்க முடியாதுங்கிற நிலைமை, இஸ்லாமியர்களும் கொடுக்கணும்னா அதுக்கு இப்படியான ஒரு கண்டிஷன், அஞ்சு வருஷம் அவர் இஸ்லாமியரா இருக்காரா இல்லையா, அதை யார் சர்டிஃபிகேட் பண்றது? அவர் அஞ்சு வருஷம் இஸ்லாமியரா இருக்காருன்னு யார் சர்டிஃபிகேட் பண்ணணும் அப்படின்னா? ஆகவே ஒண்ணு என்னன்னா, வக்புக்கு புதுசா சொத்தை கொடுக்குறவங்களும் கொடுக்க முடியாது, ஏற்கனவே இருக்கிற வக்பு சொத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்கி கிட்டத்தட்ட அந்த வக்பு என்கிற அந்த அமைப்பையே சீர்குலைச்சு சின்னாபின்னப்படுத்துவதற்கான ஏற்பாடாகத்தான் இந்த ஏற்பாடு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல போட்ட அந்த சட்டம் என்னென்ன முறையில அந்த வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதற்கான எல்லை வகுத்திருந்ததோ அந்த எல்லையை பூராவும் அடிச்சு தரைமட்டமாக்கிட்டு முழுக்க முழுக்க அந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கும், அது ஏற்கனவே ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறவங்க அந்த சொத்தை தங்களுடைய சொத்தா பிரகடனப்படுத்துவதற்கும் தான். ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லிட்டார், இந்த சொத்து உங்களுக்கு ஆவணம் இல்லை, அது அவர் கையில் இருக்கு, அவர் சொத்துன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு கதை.
அப்படின்னா அந்த சொத்தை வந்து இவங்க கிளைம் பண்ணவே முடியாது. ஸோ இது வந்து சிறுபான்மை மக்கள் மீது அவங்க கொண்டிருக்கிற வெறுப்பு அரசியலினுடைய ஒரு பகுதி தான் இந்த வக்பு திருத்த சட்டம் என்ப சட்டம் கொண்டு வந்திருக்கணும். ரெண்டாவது, இவ்வளவு அவசரமா என்ன அந்த சட்டம் வரணும், என்ன அவசியம் இருக்கு? நீங்க வந்து ரெண்டாம் தேதி காலையில சட்டத்தை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்றீங்க, அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு விவாதிச்சு முடிச்சு நிறைவேற்றுறீங்க. என்ன இவ்வளவு அவசரம்? பெண்களுக்கான இடஒதுக்கீடு சட்டம் வந்து காலங்காலமா கிளப்பி போட்டு கடைசியா நிறைவேற்றுனீங்க. ஆனா அது எப்ப அமலுக்கு வரும்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தான் அமலுக்கு வரும். ஆனா இது அடுத்த நாளே அமலுக்கு வருதே, எப்படி அமலுக்கு வரும்? என்ன அவ்வளவு அவசரம்? ஆர்எஸ்எஸ்னால் வழிநடத்தப்படுகிற பாஜகவினுடைய அந்த பாசிச அந்த அந்த குணம்தான் ஒரு மதவெறி, மத வெறுப்பு அரசியல் என்பதை நிறைவேற்றுவது. சிறுபான்மை மக்களை தங்களுடைய எதிரிகளா கருதுகிற ஆர்எஸ்எஸ் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடிய, சின்னாபின்னமாக்கக்கூடிய, அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து இந்த சொத்தை எடுத்து நாங்கள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கான ஏழை, என்ன ஏழை எளிய மக்களுக்கு அதில் உதவி செய்யறதுக்கு ப்ரொவிஷன் இருக்கு? என்ன ஏழை எளிய மக்களுக்கு நீங்க உதவி பண்றீங்க? இஸ்லாமிய ஏற்கனவே இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கிற சாதாரண சில திட்டங்களை எல்லாம் ரத்து பண்ணி அந்த மக்களுக்கு நெருக்கடியை தான் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. இந்த வக்பு சொத்தை எடுத்து நீங்க பாதுகாத்து அந்த மக்களுக்கு என்ன நிலம் கொடுக்க போறீங்க நீங்க? அதுல என்ன அந்த மாதிரி ப்ரொவிஷன் இருக்கு? ஸோ இதெல்லாம் ஒரு ஏமாற்று வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலே நாங்கள் நாங்கள் என்ன கருதுறோம்னா, இது இன்னைக்கு இஸ்லாமிய வக்பு சொத்துக்கு வந்திருக்கிற ஆபத்து. இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்து கேரளா ஆர்கனைஸ் பத்திரிகையில கேரளாவில் கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு பட்டியல் போடுறாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே பாஜகவும் இந்து முன்னணியும் அவங்க தெளிவாக வந்து சொல்றாங்க என்னன்னா வந்து இந்து அறநிலையத்துறையே இருக்கக்கூடாது, இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ச நில சொத்துக்களை பூரா வந்து இந்துக்கள் கையிலேயே ஒப்படைக்கணுங்கிற. ஆகவே அவங்களுடைய நோக்கம் மதம்னு ஒன்று ப மதம் நாங்கள் ஏதோ மதத்துக்காக இருக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர அதை பயன்படுத்தி இந்த மத நிறுவனங்களுக்கு பின்னாடி கூடிய சொத்துக்களை முழுவதும் அவங்க கொள்ளையடிக்கணும், கைப்பற்றணுங்கிறதான் நோக்கம். எனவே இன்னைக்கு இஸ்லாமியர்கள், நாளைக்கு கிறிஸ்துவர்கள், கடைசியா வந்து இந்துக்களுடைய சொத்துக்களையும் அவங்க கை அவங்க தான் சொல்லிட்டாங்களே, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் முதல்ல நாங்கள் போடுற சட்டமே இந்து அறநிலையத்துறையை ஒழிச்சு கட்டுறது தான். ஏன் இந்து அறநிலையத்துறையை ஒழிச்சு கட்டணும்? என்ன அது கெட்டு போச்சு? இவ்வளோ சொத்துக்களை பராமரித்து வைக்கிறது உங்களுக்கு பொறுக்கு இல்லையா? அரசாங்கத்துக்கு கீழே கட்டுப்பாட்டுல இவ்வளோ கோயில்கள் நல்லா தானே இருக்கு. இப்போ இந்த ஒரு நாலு வருஷத்துல ஒரு ஆறு ஏழாயிரம் கோடி பொறுமானம் உள்ள சொத்தை வந்து தனியார் நிலத்திலேருந்து மீட்டு தானே வச்சிருக்காங்க அவங்க அறநிலையத்துறையில. ஏன் அதை ஒழிக்கணும்? அதுக்கு அதை ஒழிச்சு சட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆகவே இந்துக்கள் இதை இது வந்து இன்னைக்கு இந்த வக்பு திருத்த சட்டம் வந்து இஸ்லாமியர்கள் மீது தாக்கல் வந்திருக்குன்னு மற்றவங்க வேடிக்கை பார்த்தா, அது நாளைக்கு அவங்க தலையிலேயே ஒரு பெரிய இடியா வந்து விழுகிற அந்த நிலைமை என்பதுதான் ஏற்படும். எனவேதான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டு தீர்மானத்துல இந்த வக்பு சட்டத்தை எதிர்த்து முஸ்லீம் மக்கள் பாதிக்கப்பட்ட அவங்க போராடுவது மட்டும் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் சேர்ந்து இதை எதிர்த்து போராடணும், குரல் எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் க அறைகூவல் விட்டிருக்கிறோம். ஆகவே இது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த மக்கள் மீது தாக்குதல் என்பதனால் மட்டும் அவங்க மட்டும் போராடுவது என்பது பொருத்தமா இருக்காது. எல்லாரும் சேர்ந்து கண்டன குரல் எழுப்பணும், எல்லாரும் சேர்ந்து போராடி இந்த சட்டத்தை திரும்ப, எப்படி விவசாயிகள் சட்டத்தை விவசாயிகள்லாம் சேர்ந்து போராடி திரும்ப பெற வச்சோமோ அதே மாதிரி இதையும் திரும்ப பெற வைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும். உச்சநீதிமன்றம் நல்ல வேளை தலையிட்டு இருக்காங்க, ரொம்ப பாராட்ட வேண்டிய நல்ல விஷயம். மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நாமளும் வந்து ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்கோம், ஏராளமான பேர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் நல்லா தலையிட்டு கேள். ஆனால் கடைசி வரைக்கும் உச்சநீதிமன்றம் எந்த முனையில அந்த வழக்கு விசாரணை துவங்கியிருக்கோ அதே தொனியில கடைசி வரைக்கும் அந்த தீர்ப்பையும் அவங்க வந்து விசாரணை வழங்கணும். அதன் மூலம் இந்த சட்டத்தை திரும்ப பெற வைக்கக்கூடிய அல்லது சட்டத்தை வந்து ரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு தீர்ப்புகள் வரணும் என்பதுதான் கேட்டுக்க விரும்புகிறோம்.